சுத்த நிறையன்னு சொல்லிவிட்டு அதில் உண்மையாகவே என்ன நான் நினைக்கிறேன் நீவே ஜேவிபி கொண்டு விரும்பி நினைக்கிறேன் அந்த காலத்தில் மாணவ சபையில் என்ன நடக்கிறன்றதே எங்களுக்கு உண்மையாகவே தெரியாது அப்போ அதான் நடந்தே இருந்தால் எவ்வளோ ஆசு வருது எவ்வளோ போஸ் வருது போகுது எங்கே ஆசு ஒதுக்கப்பட்டது மாணவ சபை பிரேசபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவில் வரும் பேக் எல்லாம் கழிவுகள் எல்லாம் வந்து கோயிலுக்கு முன்னால் அறிவிலாது ஸோ இப்போ இங்கே அப்படி ஒரு கலாச்சாரம் ஒன்று போய்கொண்டிருக்கோம் அது ஜால அஞ்சு சந்தி அங்கே போனீங்கன்னா தெரியும் இப்படி இருக்கு அந்த வழியெல்லாம் எனக்கு வந்த ஒரு உடனே செய்யலாம் வந்து ஒரு நாளில் செய்யலாம் ஆனால் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுப்பேன் மக்களோட ஒத்துல பிறந்தா செய்வோம் அதை விட முக்கியமாக இந்த வடிய பிரச்சனை எல்லாம் இருக்குது ஸோ இப்போ யாழ்ப்பாணத்தில் பெய்கிற தண்ணி ஓடுறதுக்கு இடம் இல்லை நல்லூரில் தான் இப்போ ஆ பதிமன்ற வழியாக நல்லூரில் போய் தான் நிற்குது வணக்கம் ரொம்பவே வெல்கம் பேக் மை சேனல் தான் மிஸ் சுமித் நான் இப்போ எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தேர்தல் ஆணையாளம் ஆணையத்தில் நிற்கிறோம் நேற்றைய தினம் சில தேர்தல் தொகைகளுக்கு டாக்டர் அர்ச்சனா ராமன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்டுப்படம் செலுத்தியிருப்பார் இன்றைய தினமும் சில தேர்தல் தொகுதிகளுக்கு கட்டுப்படம் செய்துக்க போகிறார் வந்திருக்கப்படியால் அவருடைய இன்றைய தினம் எந்தெந்த தொகுதிகளுக்கு கட்டுப்படம் செலுத்தியிருக்காரு பல்வேறு விஷயங்கள் இந்த காண வாயிலாக பார்க்க போகிறோம் அவங்க ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல்லை கையை தள்ளிவிட்டு பேங்க தொடர்ந்து போகிற வீடியோக்கள் வேறு வாங்க வீடியோக்கள் போய் பார்க்கலாம் இதை மிஸ் ஆகிருக்கிறது வந்து தீவா பகுதியில் வேலனே உராத்துறை மற்றது நடுந்தீவு மற்றது கார்னர் இந்த நாளும் மிஸ் ஆகிட்டு அது நாளை காட்டுவோம் அதோடு வலிகாமத்தில் தெற்கும் மேற்கும் எண்ணம் போட இல்லை அப்போ ஆறு எத்தனை மிஷ்டம் பதினொன்று கூட்டம் மொத்தம் பதினொன்று மாறும் பதினெட்டு ஆறு போட இல்லை பதினொன்று போட்டுட்டேன் இப்போ கட்ட பணம் எடுத்து சொல்லி இது காணாது இப்போ கடுபணம் எல்லாம் கிடைக்கிது இப்போ வடகிழக்கில் போட்டிருக்கிறது சொன்னீங்க இப்போ கிழக்கு மாணத்தில் கிழக்கு போடாது இப்போ கிழக்கு திருகோணமலையும் திருவோணாமல என்னட மாதிரி பட்டினம் மூச்சு ஓ அதுவும் போட்டாச்சு கிழக்கு மற்றது இதுக்கு போடுறதுக்கு போய் கொண்டுருக்குறோம் புது குடியிருப்புக்கு நாலு மொத்தம் அதில் மூண்டு போடுவோம் மற்றது மண் வவுனியாவில் அஞ்சில் அஞ்சு நினைக்கிறேன்னு அதில் மூண்டு கட்டியாச்சு ஆல்ரெடி கட்டியாச்சு மிச்சத்துக்கு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டுருக்குறோம் காசு முடிச்சு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டுருக்கோம் ரெண்டுன்னு இல்லை இது வவுனியா வடக்கும் மற்ற செங்கலடியும்

அது ஒரு பிரச்சனையா போகும் பொலிட்டிக்ஸ் தான் போய் பிரச்சனையாக போகும் மாநகர சபை கடந்த காலங்களில் ஆட்சி அமைக்கப்பட்ட மாநகர சபையினுடைய முதல்வர்களுக்கும் உங்களுடைய முதல்வர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் ஆட்சி நகர்த்தப்படுது கடந்த காலத்தில் மாநகர சபையில் என்ன நடக்கிறதுன்றது எங்களுக்கு உண்மையாகவே தெரியாது நடந்தது என்றால் எவ்வளோ ஆசு வருது எவ்வளோ போசு வருது போகுது எங்கே ஆசு ஒதுக்கப்பட்டதோ ஒன்றுமே ஒரு தெரியாது இந்த முறை யாழ்ப்பாணம் மட்டுமில்லை எடுக்கிற நாங்கள் வெள சகல மாநர் சபை பிரயசபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவில் வரும் அதாவது வந்து நடக்கிற மீட்டிங்கில் இருந்து வாரஹாசு செலவழிக்கப்படுற ஹாசு போகிற ஹாசு அதை விட முக்கியமாக அங்கே இங்கே குப்பையில அதுகள் இருக்குன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஹோட்லைன் வந்து சகலதும் செய்வாங்க உங்களுக்கு தெற்கில் போனால் தெரியுங்க இப்போ கொழும்பில் ஒன்றுமே ரோட்டில் இருக்காது இப்படி பேக்கெல்லாம் மாட்டுக்கழிவுகள் எல்லாம் கொண்டு வந்து கோயிலுக்கு முன்னால் வெளியே இயலாது ஸோ இப்போ இங்கே அப்படி ஒரு கலாச்சாரம் ஒன்று போய்க்கொண்டு கொண்டு போய் அது சூப்பராக முக்கியமாக நம்மளுடைய இதில் போனீங்கன்னா தெரியும் இது உங்களுக்கு திருசாந்திக்கு படுகொலை செய்யப்பட்ட என்னடா மாதிரி செம்மணியா ஓ அதுக்குள்ள போனீங்கன்னா தெரியும் அந்த வயலுக்குள்ள அந்த வயலோரங்கள் அதில் இது இல்லை மருத்துவ இருந்து எல்லாமே கோடுபட்டிருக்கு நாங்கள் அந்த மாதிரியான எல்லாம் நேர பொறுப்பு கூட இருக்கும் அதை ஏன் க்ளீன் பண்ணல இப்போ உங்களுக்கு இஞ்சால அஞ்சு சாந்தி அங்கே எல்லாம் போனீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு அந்த ரோட் வழியெல்லாம் எனக்கு வந்த ஒரு உடனே செய்யலாம் வந்து ஒரு நாள் செய்யலான்னா ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுப்பேன் அப்புறம் எங்கே என்னோட இருக்கிறார்கள் எல்லாருக்குமே இந்த ஃபைவர் இருந்து கைசன் காய்சார் எல்லாமே படிப்பிப்பேன் அதாவது வந்து இந்த குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து தூப்பராக இல்லை எங்கள்ட்ட அது யாருக்குமே தெரியாது என்னது அந்த ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அது மெயின்டைன் பண்ணோம் உங்களுக்கு தெரியும் அந்த கலர் கலர் பேக் வச்சு இங்கே பொலித்தீன் இங்கே இதில் வந்து உட்காக்கூடி அப்படி போடுறது அப்படி முழு விசு சிஸ்டம் செய்வோம்னு நினைக்கிறேன் ஒரு மக்களோட ஒத்துழைப்பு இருந்தால் செய்வோம் அதோட முக்கியமாக இந்த வடியாளமை பிரச்சனை எல்லாம் இருக்குது இப்போ யாழ்ப்பாணத்தில் பெய்கிற தண்ணி ஒரு இல்லை நல்லூரில் தான் இப்போ ஆ பதிவெண்டு வழியாக போய் தான் நிற்குது இருந்து முழு தண்ணியும் வந்து அவங்கள கோப்பை பக்கம் போய் குளங்களுக்கு போகிற மாதிரி செய்வோம் தண்ணி இந்தியாவில் ஓடு நேற்று மாநகர சபையினுடைய முதல்வர் பலரை அறிவித்திருந்தீர்கள் அதே போன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஏனைய நகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகளினுடைய தலைவர்களை அறிவிக்கும் இப்போ ஒரு பிரச்சனை நாங்கள் இந்த காமராஜர் பெறம்பறைக்கும் வெயிட் பண்ண மாட்டோம் என்னென்னால் கௌஷல்யா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் நான் எப்பயே சொல்லிட்டு இருந்தேன் இப்போ மற்றது தங்க அம்மா என்ன பேர் ஓ ஜோ ஓ ஜோகேஸ்வரி அபா வந்து வல்வெட்டு திரை போட்டிருக்கோம் பிராசண்ணம் வந்து பருத்தூர பிரே சபை சாவச்சேரி ஸோ அவச்சேரி மானரசவைக்கு சதி சன்னையை போட்டிருக்கோம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மற்ற அது எங்கள் ரஜியை போட்டுருக்குறோம் இது பிரியசபைக்கு மற்றது நல்லூருக்கு எங்கே என்ன பேர் திலிப்பண்ணாவை போட்டுருக்குறோம் வேறு மட்டும் எங்கள் லட்சிக்கணம் வந்து விளையாள் முழுக்கப் பொறுப்பாக போட்டிருக்கோம் அதில் விளையாண் தென் தென்மேற்கு அவர் பார்க்கிறார் மற்றது அந்த அண்ணன் அஞ்சு ஓ கொடியாமத்துக்கு ஜெயதாஸ் போட்டிருக்குறோம் மற்ற அது அந்த மெட்டன் தாருங்க போயிட்டார் எனக்கு இன்னொரு ஆள் அது வழியாமல் மேற்கல் ஒரு லட்சியம் ஓ மேற்கு போட்டிருக்கான் என்னெண்டாப்போம் இந்த பெரிய சபையெல்லாம் ரன் பண்ணுற சரியான ஈஸி முக்கியமாக நான் எங்கெண்ட ஆக்களுக்கு படிப்பேன் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிச்ச மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கான் பெரிய பிரச்சனை உண்டு இங்கே இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைவர் சிஸ்டம் அல்லது ஒரு க்ளீனிங் அது இப்போ உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பான கழிவு எல்லாம் ஒட்டு இந்த ஓட்டு மடத்தில் போட்டு ஏறி பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படி கழிவு முகாமத்துவம் சம்பந்தமாக முக்கியமான பிரச்சனை எடுக்கப்படும் அடுத்தது நீர் அமைப்பு அதுக்கு பிறகு இந்த அனுமதி இல்லாமல் கட்டப்படுற கட்டப்பட்ற எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணி வந்த கம்ப்ளைண்ட் நின்று அதுக்கு எடுக்கப்பட்ட ஆக்சினெண்ட் நின்று எல்லாமே வெப்சைட்ல இருக்கும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு பச்சிலப்பள்ளி பிரேசமாக பிளாஸ்டிக் போத்தல் ஓ மற்றது பிளாஸ்டிக் போத்தல் எல்லாத்தையுமே நாங்கள் அந்த களிம ஆமத்துல உக்கக்கூடிய பொருட்கள் உக்க உட்க முடியாத பொருட்கள் மற்றது கண பேருக்கு வேலை இருக்குன்னு நினைக்கிறேன் சில பேர் இருந்து சொல்லியிருக்கீங்கன்னா தாங்கள் அந்த ரீசைக்ளிங் பிளான்ஸ் கொண்டு வந்து போடுறோம்னு சொல்லியிருக்கணும் அப்போ அவை அப்படி போட்டுச்சினோம்னா இல்லை கனவேருக்கு வேலை வரும் அதிலே திருப்பி ரீசைக்கிள் பண்ணப்பட்டு சமைப்பா அதிலேயே பார்த்தா தெரியுமா அந்த அதில் போட்டு அடிச்சிக்கிட்டாங்க முன்னால் அப்படியானது நடக்கான்னு நினைக்கிறேன் ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது செய்கிறாமன்ட்டு இன்றைக்கு பதினெட்டில் பத்தொன்பது நாளைக்கு தாக்க செஞ்சிருவேன் கட்டின காசு எல்லாம் தாக்க செஞ்சிருவேன் மற்றது இப்போ ஜாழ்ப்பாணத்தில் ஆறு மிஸ்ஸிங் முள்ளத்தீவில் டெண்டு மிஸ்ஸிங் உண்டு உண்டு முள்ளத்தீவில் உண்டு வவுனியாவில் அந்த தெற்கு சிங்கிள் பிரேசாக போடு இல்லை மற்ற வவுனியாவில் ஒன்று மிஸ்ஸிங் மற்ற மென்னார் இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை மின்னார் தான் பிரச்சனையாக இருக்குது மற்ற இடமெல்லாம் சரி சரியா ஓகே ஓகே ம் என்ன என்ன மாதிரி மாதிரி எல்லாம் நீங்களும் பங்கு ஓ நகராட்சி ஆச்சு இந்த பிரதேச வந்து சந்தர்ப்பங்கள் இருக்குமா போல இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் எங்களை வெற்றி வாய்ப்பு பகுதியில் என்று எங்களுக்கு வந்து நேரங்கள் காணாது மற்ற இது வந்து ஃபர்ஸ்ட் உள்ளாட்சி சபை திராக்கள் அதிகமாக கொண்ட உறுப்பினர்கள் அப்போ நாங்கள் வேகமோ எங்களுக்கு எது சாதகமோ அதை கைப்பற்றுவோம் மாற்றமும் இல்லை பதினாலு வட்டாரங்களில் வந்து என்ன சொல்றது ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து எல்லா சப்போர்ட்டும் தேவை என்று பரவலாக அறிவிக்கப்படுகிறது இல்ல எங்களுக்கு வந்து அதான் சொன்னா எங்களுக்கு நாங்கள் தேவைப்பட்ட முக்கியமான இடத்துல நாங்கள் போட்டிட்டு அதுல நாங்கள் ஒரு நாலு இடத்தை எடுத்தாலும் எங்கள் நாங்கள் வந்து அதுல வந்து கிங்கா தான் இருப்போம் அப்ப எங்கிட்ட வார வேண்டாம் வந்து அதுக்கு நாங்கள் பேரம் பேசுவோம் அதுக்கேற்றதான் செய்வோம் இப்போ இது எங்களுக்கு முதலாவது எங்கட கட்சின்ற முதலாவது ரெண்டாவது தேர்தல் சந்திக்கிறோம் இப்போ எங்களுக்கு வந்து இப்போ பிறந்த வேலை திட்டங்கள் இருக்கிறபடியாக நாங்கள் முதலாவது மெயினான நடங்கள் சாக வச்சுட்டு வடம்பிராட்சி அதெல்லாத்தையும் கைப்பற்றி தீருவோம் அந்த வாணியா வடக்கு இது முக்கியம் என்ன சிங்கள குடியேற்ற பிரதே பிரதேசம் அது அது வாணியா வடக்க முக்கியமாக பண்ணுறோம்